வணக்கம். இன்றைய வீடியோவில் தங்கத்தின் விலை உயர்வு பற்றி விரிவா பேசலாம். கடந்த 9 மாதங்களில் தங்கத்தின் விலை பவுனுக்கு 21,500 ரூபாய்க்கும் மேலாக உயர்ந்துள்ளது. இது ஏன் நடக்கிறது, எப்படி சாத்தியம் என்ற கேள்விகள் பலரின் மனதிலும் உண்டு. ஒருபுறம் தங்கம் விலை தொடர்ந்து ஏறிக்கொண்டே வருகிறது, மறுபுறம் வெறும் ஒரு மாதத்திற்குள் 10,000 ரூபாய்க்கும் மேல் உயர்ந்துள்ளது. இந்த வாங்கவே முடியாத அளவிற்கான உயர்விற்கு பின்னால் உள்ள காரணங்கள் மிகவும் சுவாரஸ்யமானவை. இதற்கு முக்கிய காரணம் அமெரிக்கா தனது வட்டி விகிதங்களை இன்னும் குறைக்கும் என்பதுதான். சற்று நேற்று மட்டும் ஒரே நாளில் தங்கம் விலை 1120 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 83,440 ரூபாய் என புதிய உச்சத்தை தொட்டது. இன்றோ இன்னும் 570 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 84,000 ரூபாயை தாண்டியுள்ளது. கடந்த ஆண்டு இறுதியில் ஒரு பவுன் தங்கம் 59,000 ரூபாய்க்கு விற்பனையாகியது. அதன் பிறகுதான் இந்த பெரிய ஏற்றம் தொடங்கியது. கடந்த 9 மாதங்களில் பவுனுக்கு 21,000 ரூபாய் அதிகரித்து இந்த மாதம் 6ஆம் தேதி ஒரு பவுன் தங்கம் 80,000 ரூபாயை கடந்து புதிய உச்சம் படைத்தது. இப்போது தங்கம் விலை விரைவில் ஒரு பவுன் 1,00,000 ரூபாயை தொடக்கூடும் என்றே நிபுணர்கள் எதிர்பார்க்கிறார்கள். வெறும் ஒரு மாதத்தில் 10,000 ரூபாய் ஏறிவிட்ட இந்த நிலையில் இதற்கு என்ன காரணம் என்ற கேள்வி தானாகவே எழுகிறது. பல காரணங்கள் இருந்தாலும் அடிப்படை காரணம் அமெரிக்காவின் பெடரல் ரிசர்வ் வங்கி செய்யும் வட்டி குறைப்புதான். கடந்த வாரம் அவர்கள் வட்டி விகிதத்தை 25 புள்ளிகள் குறைத்ததே விலை உயர்விற்கு ஒரு முக்கிய தூண்டுதலாக இருந்தது. அதற்கு முன்னரே அமெரிக்கா வட்டியை குறைக்கும் என்ற எதிர்பார்ப்பின் காரணமாக கடந்த ஒரு மாதமாக தங்கம் விலை ஏறிக்கொண்டே இருந்தது. இப்போது மீண்டும் விலை ஏறிக்கொண்டே இருக்கும் காரணம் அமெரிக்கா பெடரல் ரிசர்வ் வங்கியின் வட்டி விகிதம் மேலும் குறையும் என்று பலரும் எதிர்பார்ப்பதுதான். இந்த எதிர்பார்ப்புதான் தங்கத்தின் மீதான முதலீட்டை பலரும் அதிகரிக்க வைத்துள்ளது. ஏனென்றால் அமெரிக்காவின் பெடரல் வங்கியின் வட்டி விகிதங்கள் குறையும் போது டாலரின் மதிப்பு குறைகிறது. அப்போது தங்கத்தின் மதிப்பு அதிகரிக்கும் என்பதே பொதுவான நிதி விதியாகும். அதுவே தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. வரும் வாரத்தில் அமெரிக்காவின் பெடரல் ரிசர்வ் தலைவர்கள் வட்டி குறைப்பு குறித்து பேசுவார்கள் என்ற எதிர்பார்ப்பும் அதிகரித்துள்ளது. இதுவும் தங்கம் விலை அதிகரிக்க ஒரு காரணமாக உள்ளது. மேலும் அமெரிக்காவின் தனிநபர் நுகர்வோர் செலவின பணவீக்க தரவு இந்த வெள்ளிக்கிழமை வெளியாக உள்ளது. இந்த தரவுதான் பெடரல் வங்கி மேலும் வட்டியை குறைக்குமா என்ற முடிவை பாதிக்கும். வட்டி குறைந்தால் இன்னும் பலர் தங்கத்தில் முதலீடு செய்ய விரும்புவார்கள். எனவே இப்போதே பலரும் பாதுகாப்பான முதலீடாக தங்கத்தை கருதி முதலீடு செய்ய ஆரம்பித்து விட்டனர். இதனால் தான் தங்கம் விலை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இந்த வெள்ளிக்கிழமை வெளியாக இருக்கும் பணவீக்க தரவு பட்டியலையே உலகம் முழுவதும் உள்ள நிதி சந்தைகள் கூர்மையாக கவனித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த தரவு வந்த பிறகு தங்கம் விலை இன்னும் அதிகரிக்கும் என்றே கூறப்படுகிறது. தங்கம் விலை உயர்விற்கு ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே நடக்கும் போரும் ஒரு காரணமாக உள்ளது. மேலும் தற்போது பிரிட்டன் போன்ற நாடுகளின் மத்திய வங்கிகள் மீண்டும் தங்கத்தை அதிக அளவில் வாங்க தொடங்கியுள்ளன. இதுவும் தங்கத்தின் விலை உயர்விற்கு ஒரு முக்கிய காரணமாக உள்ளது. நண்பர்களே, தங்கம் விலை உயர்வின் காரணங்கள் பற்றி இந்த விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி.